அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசரியை 24வது பாடலை பார்த்தோம். இன்று நாம் ஞானசரியை 25வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். முதலில் பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்திற்கு செல்வோம். இறந்தவரை எடுத்திடும்போது அரற்றுகின்றீர் உலகீர், இரவாத பெரும் வரம் நீர் ஏன் பெறம் அடைய மாட்டீர்? மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு, மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடும் கான். தெரிந்து வம்மின் இங்கே பிறந்த பிறப்பு இதில்தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. இதுதான் பாடல். பாருங்கள், எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? வரிகளெல்லாம் பாருங்கள், வார்த்தைகள் எப்படி உழுகுது பாருங்கள். படிக்கும் போதேவும் எல்லா பாடல்களுமே அவ்வளோ ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயமுள்ள பாடல்கள். மேம்போக்காக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் எவ்வளோ விஷயங்களை எவ்வளோ கோர்வையாக சொல்கிறாரு பாருங்கள். இறந்தவரை எழுத்திடும்போது அரற்றுகின்றீர் உலகீர், இரவாத பெரும் வரம் நீர் ஏன் அடைய மாட்டீர். இப்போ இந்த சாவு வீட்டில எல்லாம் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாராவது இருந்துக்கிட்டு அரட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏய் என்னப்பா அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா இல்லையாப்பா, இது என்ன பண்ணுறீங்க அது பண்ணுறீங்கன்னு யாராவது ஒருத்தவங்க ஒரு சவுடால் மாதிரி ஒரு இது மாதிரி பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அரட்டுருவாங்க. அது இன்னொன்று என்ன சொல்லி அரட்டுறதுன்னா மீனிங் என்னென்னா, அங்கே உள்ளவங்க அப்பா நீ போயிட்டியாப்பா, உன்னை எப்படி பண்ணிட்டேன்னு அப்படி பண்ணிட்டேன்னு இறந்ததுக்கப்புறமா புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கூட பிறந்த மகனோ மகளோ சுற்றத்தார் உறவினர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னும் பல இதில் வந்து ஒப்பாரின்னு சொல்லுவாங்கள்ல, ஏதோ ஏதோ சொல்லுவாங்க. அப்படி இருந்தப்பா கண்ணே மணியே என்னைய விட்டுட்டு போயிட்டியாப்பா ராசா இப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் அரற்றுதல். இருக்கும்போது கூட போய் கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் இறந்து போனதுக்கப்புறம் எங்கெங்கேயோ வந்து வந்து என்னென்னமோ சொல்லி பிதற்றுவாங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் சொல்கிறாரு, இறந்தவரை எடுத்திடும்போது அரற்றுகின்றீர் உலகீர்.
இரவாத பெரும் வரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்? அது மாதிரி இறக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு வரம் இருக்கியா? அந்த வரத்தை நீங்கள் கேட்டு பெற்று அது மாதிரி ஏன் வாழ மாட்டேங்கிறீங்க? அந்த மாதிரி வரம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு. மறந்துருக்கோம். அதாவது இந்த மறதி தான் நம்மளுடைய மரணத்துக்கே காரணம். ஏன்னா எந்த கணம் நம்ம வந்து கடவுளை வந்து மறக்கிறோமோ அந்த கணம் எல்லாமே நாம் மரணத்தின் வாயிலில் இருக்கோம்னு அர்த்தம். உண்மை அதுதான். இன்றைக்கி ஒரு ஆக்சிடெண்ட்டாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தருணத்தில் நீங்கள் வந்து விழிப்போடு இல்லை, கடவுள் மேலே அந்த எப்பயுமே அந்த நினைவோடு இருந்தீங்கன்னா எப்படி அந்த நிகழ்வு நடக்கும்? அதே தான் மரணமும். நீங்கள் வந்து விழிப்போடையே இருந்து கடவுளே நினச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி மரணம் வரும்? மறந்திருந்தீர்னா என்ன அர்த்தம்? எங்கே நீங்கள் மறக்கிறீங்களோ அப்போ வந்து மரணம்னு அர்த்தம். மறப்பு is equal to மரணம். அதான் சொல்கிறாரு, மறந்திருந்தீர். உயிரோடு வாழணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லை. நீங்கள் எதை எதையோ பார்த்து பராக்கு பார்த்து அஜாக்கிரதையோடு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் மரணம் வந்து அடிச்சிருது. நல்லா எப்படிலாம் கேள்விப்படுறோம், காலைல 10 மணிக்கு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாருங்க, 12 மணிக்கு உட்காந்தாருங்க, இறந்து போயிட்டாருங்க. எத்தனை பேர் கேட்குறோமா இல்லையா? இதான் நடக்குது. மறந்துட்டாங்க, எதையோ சாப்பிட்டு எதையோ வந்து உட்காந்துருக்கோம், போயிடுறோம், அவ்வளோதான். அப்போ மறக்கக்கூடாது. யாரை மறக்கக்கூடாது? கடவுளை எந்த சனம் கூட நான் மறக்கக்கூடாது, எல்லா நேரமும். அதனால தான் சொல்கிறாரு, சிற்சபையிலே மனசை நிறுத்தி கடவுளே சொல்லிக்கிட்டே இருப்பான்றார்ல. அந்த மாதிரி பழக்கத்துக்கு வந்துடணும். உள்ளுக்குள்ளே ஓடணும். ஓட ஓட தான் எல்லாம் எல்லாம் ஓடணும். சும்மா வெளியவே பார்த்துக்கிட்டு அவன் படத்துக்கு போயிருக்கேன், இந்த படம் அது அது, இங்கே போனேன் அங்கே போனேன், அங்கே சாப்பிட்டேன், அங்கே சுற்றினேன், அங்கே போய் அந்த ஊருக்கு போனேன் அப்படி இருந்துச்சு, இந்த ஊருக்கு போனேன் இப்படி இருந்துச்சு, அங்கே போய் சாப்பிட்டேன் அருமையான சாப்பாடு இருந்துச்சு, எல்லாம் குழிக்குள்ளே போகிறதுக்காக நம்ம அதையும் சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதான் உண்மை. ஓகே, இப்போ பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு, அதாவது பிணி நோய் வயோதிகம், இது ரெண்டும் உங்களுக்கு சம்மதமா? எவ்வளோ சிரமங்கள் இருக்குது. நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருக்கு, நல்லா இருக்கும்போது தெரியாது. நம்மளுக்கு ஒரு காய்ச்சல் வந்துட்டோம்னா டக்குன்னு நம்ம மனநிலை மாறும். நல்லா நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சளியே பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பாருங்கள், ஒரு 2-3 நாளைக்கு நோனோன்னு கிட்ட கண்ணில் இருந்தால் தண்ணி வந்துட்டு மூக்கெல்லாம் ஒழுகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு எதுலேயுமே ஒரு ஈடுபாடே வராது. நல்லா சாப்பிடணும்னு கூட தோணாது, யார்ட்டையும் பேச பிடிக்காது, ஒரு மாதிரி படுத்தாவே நல்லா இருக்குன்ற மாதிரி தோணும். இதுதான் வாஸ்தவம். நல்லா இருக்கும்போது உள்ளதுக்கும் அது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நீங்கள் நல்லா பண்ணி பாருங்கள். காய்ச்சல் வரும்போது அதே மாதிரி தான். காய்ச்சல் வந்திருக்கும் போது ஏன் நம்மளுக்கு எதுவுமே செய்ய தோண மாட்டேங்குது? படுத்தா போதுமே. அதே இந்த மாத்திரை சாப்பிட்டிங்கன்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். பார்த்தீங்களா?
அப்போ என்ன நடக்குது? அப்போ பிணி மூப்பில் பிணி நம்மளுக்கு பிடிச்சிருக்குதா? நோய் வந்து நம்ம கொஞ்சம் கூட நம்ம அதை சகிச்சுக்கிறதே இல்லை. ஆனால் அதுவும் வருதில்லை. பிணி மூப்பு வயோதிகம். வயோதிகம் அழகாக இருக்குதா? பிறந்த குழந்தை எவ்வளோ அழகாக இருக்குது. எந்த குழந்தை, எந்த உயிரினத்தோட குழந்தையும் பாருங்கள், பிறந்தது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது, லட்சணமாக இருக்குது. வயோதிகம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறதா? இருக்காது. அதான் சொல்கிறாரு, பிணி மூப்பு சம்மதமாக உங்களுக்கு? மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். அப்போ இந்த மரணத்தை பார்த்து யார் ஒருத்தன் நடுங்குறானோ அவன் தான் நல்லவன். நீங்கள் மரணம்லாம் வருது அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணுறவன் எல்லாமே நல்லவன் கிடையாது. அதானங்க மீனிங். மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். ஒரு உண்மைக்கே வந்து ஒரு இடத்துல ஒரு மரணம் சம்பவிச்சிருச்சு, இந்த மாதிரி ஆயிருச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டவொடனே மனம்லாம் நடுங்குது பாருங்க, அவன் தான் நல்லவன். ஏன்னா ஐயோ அவன் தவற விட்டுட்டானே, சரியான முறையில் உணவு கட்டுப்பாடு, அவன் உடம்பை பார்க்கலை, உடம்பை பார்க்காதனால விட்டுட்டதுனால மரணம் சம்பவிச்சிருச்சு. அதான உண்மை. ஸோ அதுக்கு மீனிங் அதான். மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடும் கான் தெரிந்து வம்மின் இங்கே. சிறப்பான சமரச சுத்த சன்மார்க்கம் ஒன்று தான் பிணி மூப்பு மரணம் இவற்றை தவிர்த்து நம்மளை மேல்நிலைக்கும் ஏற்றும் மார்க்கம். எனவே நீங்கள் அனைவரும் இங்கே வாங்க, இந்த சமரச சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்து என்னோட பயணித்து நான் பெற்ற பெருவாழ்வை நீங்களும் பெறுங்க. இதெல்லாம் இரக்கத்தால் வள்ளல் பெருமான் கூப்பிடுறாரு. இதுதான் இதுக்கு மீனிங். ரைட்டு. பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. அப்போ பிறந்த பிறப்பு இந்த பிறப்பு அப்போ தள்ளி தள்ளி போடுவாங்க சில பேர். அவங்களே அவங்களுக்கு சொல்லிக்கிடுவாங்க, என்னப்பா நான் இவ்வளோ வயசாகி போச்சு, இப்போ தான் வந்திருக்கிறேன், இனிமேல் எனக்கெல்லாம் சான்ஸ் இல்லை, ஏன்னா குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறேன், இன்னும் நிறைய கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் போயிட்டு நான் எங்கே இதெல்லாம் இது பண்ணி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிடுவாங்க அவங்களையே நம்ம அடுத்த பிறவி அடுத்த பிறவியில் பார்த்துக்கலாம் அப்படி சொல்ல. அவர் அடுத்த பிறவி என்ன பிறவின்னு நான் யாருக்கு தெரியும்? எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது திரும்ப மனித பிறவி கிடைக்குன்றதுக்கு. அப்போ பிறந்த பிறப்பு இதில் தானே, இந்த பிறப்பில் தான் நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. விரைந்து வாங்க, டைம்லாம் இல்லை. ஏன்னா மரணம் எப்போ வேணாலும் வரலாம், யாருக்கு தெரியும்? இப்போ நம்மளுக்கு ஏதாவது தெரியுமா?
நம்ம எத்தனை காலம் வாழ்வோன்றதுக்கு ஏதாவது இருக்குதா? எதுவுமே தெரியாமல் நம்ம ஒரு குருட்டு நம்பிக்கையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதானே உண்மை. இப்போ எனக்கு தெரியுமா, நான் எத்தனை என்னோடய இதை பற்றி தெரியுமா, எப்போ எனக்கு மரணம் சம்பவிக்கும்னு யாருனாலே சொல்ல முடியுமா? அப்போ நான் அது வராமல் இருக்கணும்னா நான் ஜாக்கிரதை உணர்வோடு இதில் சுத்த சன்மார்க்கத்தில் சொன்ன அனைத்தையும் நான் ஃபாலோ பண்ணேன்னா மரணத்தை தவிர்க்க முடியுமா முடியாதா? உங்கள்கிட்ட இந்த கேள்வியை விட்டுட்டேன். நீங்களே உங்களுக்குள்ளே இதே மாதிரி கேள்வியை கேட்டு பார்த்துக்கோங்க. ரொம்ப கிளியர் ஆன்சர் வரும். நான் சரியான உணவு வழக்கம், அவர் என்ன மாதிரி சொல்லியிருக்கிறாரோ அதை ஃபுல்லாக ஒன்று கூட ஏன் எதுக்குன்னு கேட்காம ஞானி சொல்லிட்டார். வள்ளல் பெருமான் ஒரு சுத்த ஞானி. அவர் சொன்னது தவறாக இருக்குமா? அவர் தான் காலில் விழுந்து சொல்கிறேன், நான் பொய் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன்னு கதர் கதர் கதறாரு. அந்த நம்பிக்கையோடு நம்ம அவர் சொன்னதை பின்பற்றணும்னா 100% மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம், சத்தியம். ஆனால் நம்ம அதீ தீவிர முயற்சியில் இருக்கணும். மேம்போக்கா அங்கே ஒரு காலம் இங்கே ஒரு காலம் அப்படி அப்படியே இருந்தோம் அப்படின்னோம்னா கதைக்கு ஆகாது. ஸோ க்ளீனாக சொல்லிட்டாரு, இந்த பிறப்பி இப்போ இந்த பிறப்பு தான். அதனால் நீங்கள் வந்து நம்மளே நம்ம இது பண்ணிக்கிறோம். நான் இப்போ வந்து 2 வருஷம்தான் ஆகுது, 5 வருஷம்தான் ஆகுது, எனக்கு வயசாகிடுச்சு, 90 கூட ஆகட்டும், இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு சாக போகிறவங்களா கூட இருக்கலாம். அவர் என்ன சொல்கிறாரு? திரைந்து திரைந்து உளுத்தவரும் அப்படின்னு சொல்கிறார்ல. திரைந்து திரைந்து உளுத்தவரும் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொல்கிறார்ல. பாடலில் படித்தோமே அதுக்கு முன்னாடி. அப்புறம்னா என்ன? வயோதிகம் ஒரு கணக்கு கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு இன்டென்சிட்டியோட இதை தயவை வளர்த்துக்கிறீங்களோ அதுதான் முக்கியம். அதுதான் முக்கியம். நீங்கள் வச்சுருக்கிற பொண்ணு பொருளோ மற்ற விஷயங்களோ நீங்கள் வச்சுருக்க படிப்போ எதுவும் உங்களுக்கு வந்து கூட ஒன்றும் செய்ய போகிறதில்ல. தயவோடு இருக்கணும். ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமை, அதெல்லாம் போனதில் பார்த்தோம்ல. நான் ஆன்ம நேய ஒருமைப்பாட்டோடு இருந்தேன், அதுக்கு ஒருமை வந்துச்சு. அந்த ஒருமை என்னை எந்த அளவுக்கு நான் மேலே வந்தது, அண்டண்டங்களுக்கும் எனது இது வந்து இருக்குன்னு சொல்கிறார்ல. எனது அறிவு அண்டண்டங்களுக்கும் மேலும் அப்பாலும் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறாரே, எப்படி அந்த அறிவு வந்துச்சு? எல்லாமே எனக்கு தயவுனால தான் அதுக்கு அந்த உரிமை வந்துச்சு, அதனால தான் நான் இந்த அளவுக்கு வந்தேன்னு சொல்லி க்ளீனாக சொல்லிட்டாரே. இப்போ நம்மளும் அதுபோல் ஒரு தயவை வளர்த்துக்கிட்டு இந்த பிறவியிலே பெற்றுக்கலாம்ன்ற அந்த நம்பிக்கையோடு வாழணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இதில் இந்த பேரின்பம்னு சொல்லி சொல்லியிருக்காரு பாருங்கள். பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தேன்னு சொன்னார். இந்த பேரின்பம்னு சொல்கிறதுக்கு அப்படியே நம்ம வந்து உரைநடை பகுதியில் அவர் சொல்லியிருக்க ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் பேரின்பம்னா என்ன, பேரின்ப லாபம்னா என்னன்னு சொல்லியிருக்காரு. அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவர் பேரின்பம்ன்றது எதை மீன் பண்ணுறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அதை மட்டும் படிச்சுட்டு நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பேரின்ப வாழ்வாவது எல்லா தேகங்களையும் எல்லா கரணங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா போகங்களையும் தமது பூரண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியின் சந்நிதி விசேடத்தால் தோன்றி விளங்க விளக்கம் செய்விக்கின்ற பூரண இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் அனுபவிக்கப்படுகின்ற ஒப்பற்ற அந்த பெரிய இன்பத்தை பேரின்பம் என்று அறிய வேண்டும். சரியா? அப்படியே பேரின்ப லாபம்னா என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பேரின்ப லாபம் என்பது தோல், நரம்பு, எலும்பு, தசை, இரத்தம், சுக்கிலம் முதலிய அசுத்த பூத காரியங்களும், போனதில் படித்தோம்ல ஆர்கானிக் மேட்டர்னு 7 தாதுக்கள்னு சொல்கிறாங்களே, அதுதான் சொல்கிறாரு. அவற்றின் காரணங்களாகிய அசுத்த பிரகிருதி அணுக்களுமாகிய தேகத்தை மாற்றி மாற்று இவ்வளவு என்று அறியப்படாத உயர்ந்த பொன்னாகிய சுத்த பூதகாரிய சுத்த தேகத்தையும் பொன் வடிவாக தோன்றுதல் மாத்திரமே அன்றி ஆகாயம் போல் பரிசிக்கப்படாத சுத்த பூதகாரண பிரணவ தேகத்தையும் தோன்றப்படுதலும் இன்றி ஆகாயம் போல் விளங்கும் ஞான தேகத்தையும் பெற்றவர்களாயிருப்பார்கள். அப்போ பேரின்ப லாபம்னா என்ன அர்த்தம்? சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம். முன்னாடி நம்ம பார்த்துட்டு வந்தது தான். ஸோ அந்த பேரின்பம், அந்த பேரின்ப லாபம்னா, பேரின்பம்னா எக்காலத்தும் எவ்விதத்தும் எவ்விடத்தும் தடைபடாமல் என்ன சொல்கிறாரு? ஒப்பற்ற அந்த பெரிய, இல்லை ஒப்பற்ற என்ன சொல்கிறாரு? தடைபடாமல் அனுபவிக்கப்படுகின்ற ஒப்பற்ற அந்த பெரிய இன்பத்தை பேரின்பம் அப்படின்றாரு. பேரின்ப லாபம்னா என்ன சொல்கிறாரு? முத்தேக சித்தி, சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகம். இதைத்தான் வந்து முத்தேக சித்தி, இதைத்தான் வந்து பேரின்ப லாபம்னு சொல்கிறாரு. ஸோ பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தேனா. இந்த மாதிரி பேரின்பம் பேரின்ப லாபத்தை பெறணும்னா நம்ம எங்கே வரணும்? சமரச சுத்த சன்மார்க்கத்திற்கு வரணும். வந்து இந்த அனைத்து சித்திகளையும் அனைத்து விதமான பாக்கியங்களையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நான் சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் பொறுமை காத்து இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அடுத்த வீடியோவில் நம்ம 25வது பாடலை பார்ப்போம். நன்றி.